வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. இப்போ இந்த நடந்து முடிஞ்ச இந்த டெட்டு ரிசல்ட்டு கூடவே யூஜிடிஆர்பி இந்த ரிசல்ட்டு கொடுத்ததில் வந்து பாருங்கள், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவங்களுடைய இதை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே கேட்கணுங்கிறதுக்காக தான் அவங்க அனுப்பின வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு நான் அதில் அனுப்புகிறேன். ரெண்டு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, இதை பாருங்கள், நான் இப்போ ப்ளே பண்ணுறேன்.
ஆனால் ரெகுலராகவே யூடியூப்பில் வந்து ரெகுலராகவே டெஸ்ட் ப்ரிப்ரேஷன் நான் ரெகுலராக ஒரு நாள் கூட கண்டினியூ இல்லாமல்.
இது செகண்ட் வீடியோ. ஃபஸ்ட் வீடியோ பாருங்கள்.
சார் வணக்கம் சார். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு batch Sri Balaji academy material வாங்கி மட்டும்தாங்க சார் ஃபாலோ பண்ணேன். டெட்டில் வந்து எண்பத்தி ஏழு மார்க் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் உடனே நியமன தேர்வு ப்ரிப்பேர் பண்ணேங்க சார். நியமன தேர்வு ப்ரிப்பேர் பண்ணி இப்போது நான் சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூலில் வந்து செலக்ட் ஆகியிருக்கேங்க சார். ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க சார்.
இது முதல் ஆடியோ. இப்போ ரெண்டாவது ஆடியோ பாருங்கள்.
ஆனால் ரெகுலராகவே யூடியூப்பில் வந்து ரெகுலராகவே டெஸ்ட் ப்ரிப்ரேஷன் நான் ரெகுலராக ஒரு நாள் கூட கண்டினியூ இல்லாமல் போட்டுகிட்டே தாங்க சார் இருந்தேன். ரெகுலராக டெஸ்ட்டு ப்ளஸ் வந்துட்டு ஷார்ட்கட்லாம் வந்துட்டு உங்களோடது நிறைய பார்த்தேங்க சார். அந்த தமிழ் ஷார்ட்கட்லாம் அது பார்த்தேன். தமிழ் சோசியலுங்கிறனால தமிழுக்கு நிறைய ஷார்ட்கட் கொடுத்துருந்தீங்கல்லங்க சார், அதெல்லாம் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த செய்யுள் இசை அளபெடை வந்துட்டு அது அடிக்கடி சொல்வீங்க, அந்த டஸ்ட்பின் ஆக்கி அந்த இதில் போட்டுருன்னு சொல்லிட்டு, அது இன்னும் என் மைண்டில் இருக்குது. நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறப்ப கூட நான் இப்போ டியூஷன் பண்ணிகிட்டு இருந்தேங்க சார். அதில் கூட நான் அந் அந்த ஒரு மெத்தடு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க சார்.
ஓகே, நன்றி மேம், வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுடைய வாய்ஸ் மெசேஜ். இப்போ வந்த உடனேயே இந்த மாதிரி ஒரு தகவல் வந்தது. இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தன்னுடைய வாய்ஸ் மெசேஜ் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி சில தகவல் அனுப்புவாங்க. அதை நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you.